மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே எடுக்கிற எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா இந்த நெக் பேண்ட் கொடுக்குறேன். இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைன் வருது. சிக்ஸ் ஹண்ட்ரட் மதிப்புள்ள நெக் பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு. ஏர் பேடு, Ear buds Noise கம்பெனிலேருந்து இருக்குது. இதோட price இது வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே எடுக்கிற எல்லாத்துக்குமே வந்து ஒரு இது கண்டிப்பாக கொடுத்துருவேன். இதோட பேட்டரி ஹவர்ஸ், அதாவது மியூசிக் ஹவர்ஸே பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபார்ட்டி ஃபைவ் ஹவர்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஜீன்ஸு
டெனிம் ஜீன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா லைக்ரா மாடல் இது ஹெவி.
ஓ
பார்த்துக்கோங்க. இதுலேயே வந்து நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. ஃபேப்ரிக் பாருங்கள், எல்லாமே டிசைன்ஸ் எடுத்துருக்கோம் இந்த தடவை தீபாவளிக்காக. எவ்வளோ டிசைன்ஸ் வந்துருக்கு மட்டும் பாருங்க.
டிசைன்ஸ்லாம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கார்டர்னு சொல்லிட்டு இந்த ஃபேப்ரிக் வேணா இப்போ இந்த தீபாவளிக்கு இதுதான் நல்லா ட்ரெண்ட் அடிக்குது. கார்டர்னு சொல்லிட்டு ஃபேப்ரிக் இது துணி நல்லா திக்காக இருக்கும்.
ஆமாம், கிரெடில் கிரெடில்ங்க அது கிரெடில்
கிரெடில்
இப்போ ஷர்ட் பாருங்கள், இது வந்து ஒரு வயசுல இருந்து பதினாலு வயசு வரை இப்போ கிட்ஸில் இது பண்ணிடுவோம்.
ஜோக்கர்ஸ் மாடல் இருக்குது. சிக்ஸ் பாக்கெட்லேயே நம்மக்கிட்ட பேகி டைப் இருக்குது. மாடலை பொறுத்தவரை நிறையா இருக்குண்ணா, காட்டிக்கிட்டே இருக்கலாம். நமக்கு டைம் தான் பத்தாது. நீங்கள் நேராக வந்தீங்கன்னா இன்னும் நிறையா மாடல் பார்க்கலாம். நம்ம கடையில் ட்ரையல் ரூம் இருக்குது, நீங்கள் போட்டு பார்த்து எடுத்துக்கலாம்.
இதுவும் அதே சைஸ் இதில் தான் வரும். இது கொஞ்சம் ஷைனிங் மாடலில் வரும்.
டபுள் பாக்கெட்டில் பிக் சைஸ் பாக்கெட்டு, அந்த கிரெடில் ஃபேப்ரிக்கு பேக் பிரிண்டோட வந்துடும். கலெக்ஷன் தீபாவளிக்கு வந்தது இதுதானா. இதுதான் நான் நாலு ஷர்ட் ஆயிரம் ரூபாய் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. இதில் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்ட்னராக இருக்கும் மெட்டீரியல், உங்களுக்கு நல்லா திக்காகவும் இருக்கும், உங்களுக்கு யூஸுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு இருக்குது கலர்ஸ் பார்த்துக்கோங்க, சும்மா நார்மல் கலர்லாம் கிடையாது. நீங்கள் பிளைன் ஷர்ட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாலே இவ்வளோ இருக்கும் நம்மக்கிட்ட. இதில் பிரிண்டிங் இருக்குது, ஸ்ட்ரைப்ஸ் இருக்குது உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா ட்ரெண்டிங் ஷர்ட்ஸ் வந்துருச்சு. ஃபுல்லாக பிரிண்டிங் மாடலே பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்துலேயுமே நிறையா டிசைன் ஃபேப்ரிக்ஸ் வந்துருக்கு. நான் எல்லாத்துலேயும் ஒரு அஞ்சு அஞ்சு பீஸ் தான் காட்டுறேன்.
செக்கு
செக்குடு எல்லாமே இருக்குது. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா இப்போ சாட்டின் ஃபேப்ரிக், இது சாட்டின் இந்த சாரீஸ் பண்ணுறாங்க.
இந்த மாதிரி பண்ணுங்க.
துணி நல்லா நைஸாக சாஃப்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து மென்ஸுக்கு ஷர்ட்டு, பேண்ட்டு, ஜீன்ஸு, அதுபோக குட்டீஸ்க்கு சட்டை, பேண்ட்டு, இது போக பார்த்தீங்கன்னா T shirt, track, shorts, inners, இது எல்லாமே நம்ம கடையில் இருக்குது.
இந்த கடை வந்து நம்ம தெற்குமாசி வீதி, மதுரை தெற்குமாசி வீதி லலிதா ஜுவல்லரிக்கு அப்படியே ஆப்போசிட்டில் ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்குங்க. அங்கே தான் இந்த Look at me கடை இருக்குது. ஸோ இந்த வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இந்த கடையில் என்னென்ன ஆஃபர் இருக்குது, என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லி ஒரு கிளான்ஸ் பார்த்தோம். ஸோ அது எல்லாமே இப்போ விவரமாக விலாவரியாக அவங்க சொல்ல போகிறாங்க. ஸோ கிஃப்ட் ஆஃபர் அது எல்லாமே இருக்குது. அதே போல் ஸோ இப்போ நம்ம விலாவரியாக பார்க்கலாம் வாங்க.
ஹாய் கைஸ், வணக்கம். இது நம்ம லுக் நம்ம கடை Look at me. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு நிறைய ஆஃபர் போட்டிருக்கோம், நிறைய ஆஃபர்ஸ் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்லுவாங்க ஹோல்சேல் விலையில ரீட்டைல்னு சொல்லுவாங்க. நம்மது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஹோல்சேல் வேறு ரீட்டைல். ஆனால் வாங்குற விலை பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மளோட ஷர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து மென்ஸுக்கு ஷர்ட்டு, பேண்ட்டு, ஜீன்ஸு, அதுபோக குட்டீஸ்க்கு சட்டை, பேண்ட்டு, இது போக பார்த்தீங்கன்னா T shirt, track, shorts, inners, இது எல்லாமே நம்ம கடையில் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியில் வந்து எடுக்கிற விலையில மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ப்ரைஸில் நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாமே ஆஃபர்ன்ற பேரில் ஏற்றி இறக்குவாங்க. நம்ம அப்படி கிடையாது. கொடுக்குறது பார்த்தீங்கன்னா வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஒரே ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருப்போம். நீங்கள் எப்போ வந்தீங்கன்னா எடுக்கலாம். நீங்கள் தைரியமாக வந்து இது எடுத்து இதில் வந்து சேல்ஸ் பண்ணுறவங்க கூட இருக்காங்க. இப்போ ஒரு ஷர்ட் எடுத்து பத்து ஷர்ட் எடுத்து கூட நீங்கள் இன்னொரு நூறுரூவா வச்சு கூட சேல்ஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு மார்ஜினும் வச்சிருக்கலாம். இது வெறும் பார்த்தீங்கன்னா ரீட்டைல் வியாபாரம் தான். நம்மகிட்ட ரீட்டைலே பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸில் உங்களுக்கு பண்ணித்தரேன். கலெக்ஷன் என்னென்ன இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோக்குள்ள வாங்க பார்க்கலாம்.
இப்போ நம்மகிட்ட இருக்க புது கலெக்ஷன் தீபாவளிக்கு வந்தது இதுதானா. இதுதான் நான் நாலு ஷர்ட் ஆயிரம் ரூபாய் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. இதில் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்ட்னராக இருக்கும் மெட்டீரியல் உங்களுக்கு, நல்லா திக்காகவும் இருக்கும், உங்களுக்கு யூஸுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா பிளைன் கலெக்ஷன் மட்டும் காட்டுறேன் உங்களுக்கு. இது ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா நாலு ஷர்ட் ஆயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். சைஸஸ் பார்த்தீங்கன்னா எஸ்ஸு, எம்மு, எல்லு, எக்ஸ்எல் நாலு சைஸ் அவைலபிள் இருக்குது. கலர்ஸ் பார்த்துக்கோங்க, சும்மா நார்மல் கலர்லாம் கிடையாது. நீங்கள் பிளைன் ஷர்ட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாலே இவ்வளோ இருக்கும் நம்மக்கிட்ட. இல்லை சைஸ் பார்த்தீங்கன்னா எஸ்ஸு, எம்மு, எல்லு, எக்ஸ்எல் நாலு சைஸ் அவைலபிள் இருக்குது. பிளைன் கலெக்ஷன் மட்டும் உங்கள்கிட்ட வந்து இருக்குது. பிளைன் மட்டும் கிடையாது, நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இதில் பிரிண்டிங் ஷர்ட்ஸும் இருக்குது. இதில்
பிரிண்டிங் கூட வருது.
ஆமாம், இதில் பிரிண்டிங் இருக்குது, ஸ்ட்ரைப்ஸ் இருக்குது உங்களுக்கு,
Plain, printing, stripes, check,
checked எல்லாமே இருக்குது. உங்களுக்கு எல்லா ஐட்டமும் கிடைக்கும். நான் எல்லாமே நாலு ஷர்ட் ஆயிரம் ரூபாய் தான். நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எம், எல், எக்ஸ்எல்ல வந்து எப்படினாலும் மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்கன்னாலும் அதே ப்ரைஸ் தான் உங்களுக்கு வரும். நாலு ஷர்ட் ஆயிரம் ரூபாய் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். துணி சூப்பராக இருக்கும், சாஃப்டாக இருக்கும், மாடல் மாறிக்கிட்டே இருக்கும். ஏன்னா கலர் கலெக்ஷன் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். டெய்லி ஒரு ஐம்பது பீஸ் பண்ணால் ஐம்பது பீஸ் புது கலர்ஸ் வந்துட்டு தான் இருக்கும், புது மாடல் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க மாடல் உங்களுக்கு கிடைக்கும் போது நீங்கள் வரும்போது இல்லாமல் போகலாம். ஆனால் இதோட நல்லா பெட்டர் ஐடியா ஐட்டம் இன்னும் அடுத்தது வந்துடும் உங்களுக்கு. இல்லை பிரிண்டிங்கில் பாருங்கள் எப்படி நல்ல டிசைன்ஸ் இருக்கும் பாருங்கள். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த பிரிண்ட் தான் நம்மக்கிட்ட. எல்லாமே நாலு ஷர்ட் ஆயிரம் ரூபாய் தான்.
செம்ம டிசைனாக இருக்குது அப்பா, எல்லா டைப்பாகவும் இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே. அதே போல் ஒரு ரெண்டு மூணு கலர்ஸ் பார்த்தேன் இதில், செம்மையாக இருந்துச்சு. இது கொடுங்க வைங்க. பாருங்க, இந்த மாதிரி டிசைனும் இருக்குது. இந்த கலர்ஸ்லாம் செம்மையாக இருக்குங்க பாருங்க. செக்குடெல்லாம் செம சூப்பராக இருக்குது. நாலு சட்டை ஆயிரம்.
எல்லாமே லாஃபர் பிரிண்ட் ஐட்டம் தான்.
ம்
மெட்டீரியல் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபாய் கலந்து எடுத்துக்கலாம்.
ஓகே, என்ன வேணாலும் கலந்து எடுத்துக்கலாம். உள்ள ஒரு செக்குடு, ஒரு லைன்ஸு.
எம், எல், எக்ஸ்எல் எதுலனாலும் எடுத்துக்கலாம். அது எது அதுக்குள்ளே எடுத்துல சைஸ் மிக்ஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது ஃபேன்சி மாடல் ஷர்ட்ஸ்னா இதில் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா லெலின் மாடல் ஷர்ட்ஸ் தான். இந்த ஃபேப்ரிக் பாருங்கள், நல்லாயிருக்கும் உங்களுக்கு. லெலின் மாடல் தான் ஃபுல்லாகவே ஃபேப்ரிக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா ட்ரெண்டிங் ஷர்ட்ஸ் வந்துருச்சு. ஃபுல்லாக பிரிண்டிங் மாடலே பார்த்தீங்கன்னா இப்போ நான் எல்லாத்துலேயுமே நிறையா டிசைன் ஃபேப்ரிக்ஸ் வந்துருக்கு. நான் எல்லாத்துலேயும் ஒரு அஞ்சு அஞ்சு பீஸ் தான் காட்டுறேன். ஸோ இன்னும் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே நிறையா கலர்ஸ் இருக்குது. இது ஃபுல்லாக லெலின் மாடலில் காட்டியிருக்கேன். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா இப்போ சாட்டின் ஃபேப்ரிக், இது சாட்டின் இந்த சாரீஸ் பண்ணுறாங்களே அதில் இருக்க ஃபேப்ரிக் இது.
ஆமாம், ஓ அந்த மாதிரி ஃபேப்ரிக்.
துணி நல்லா நைஸாக சாஃப்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது சாட்டினில் இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு. இப்போ பாப்கார்னு எல்லா மாடல்லையும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் வந்துருச்சு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபோர் டபுள் நைன் வரும். சைஸ் பார்த்தீங்கன்னா எம்மு, எல்லு, எக்ஸ்எல் மூணு சைஸ் இருக்குன்னா மூணு சைஸுமே பார்த்தீங்கன்னா ஃபோர் டபுள் நைன் தான் நம்மக்கிட்ட இருக்கும். அதுக்கு இதில் பார்த்தீங்கன்னா எல்லா மாடல் ஃபேப்ரிக்ஸும் இருக்கும், எல்லா டிசைன்ஸும் இருக்கும். நீங்கள் நீங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும் தீபாவளிக்கு. இந்த தடவை எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபேப்ரிக்ஸ், பிரிண்டிங்கு, பிளெயின், செக்குடு எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. குவாலிட்டி வைஸாக பார்த்தீங்கன்னா ஜிம்மி ஜங்கிள் பிராண்ட் ஐட்டம் உங்களுக்கு. ஜிம்மி ஜங்கிள் சொன்னாலே தெரியும் நிறைய பேருக்கு குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஃபேப்ரிக் பாருங்கள், எல்லாமே டிசைன்ஸ் எடுத்துருக்கோம் இந்த தடவை தீபாவளிக்காக. எவ்வளோ டிசைன்ஸ் வந்துருக்கு மட்டும் பாருங்கள்.
டிசைன்ஸ்லாம் செம்மையாக இருக்குது.
டிசைன் ஒவ்வொரு டிசைனும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கார்டர்னு சொல்லிட்டு இந்த ஃபேப்ரிக் வேணாம். இப்போ இந்த தீபாவளிக்கு இதுதான் நல்லா ட்ரெண்ட் அடிக்குது. கார்டர்னு சொல்லிட்டு ஃபேப்ரிக் இது துணி நல்லா திக்காக இருக்கும். பார்த்தீங்கன்னா இது ப இது மாடல் பாருங்கள். இதில் சிங்கிள் பாக்கெட் இருக்குது,
அந்த மாதிரி. ஆமாம், கிரெடில் கிரெடிலுங்க அது கிரெடில் இது.
கிரெடில்
ஓகே, இது எவ்வளோ இது?
எல்லாமே ஃபோர் டபுள் நைன் தான் உங்களுக்கு.
Four double nine.
இது எல்லாமே ஃபேன்சி மாடல் ஷர்ட்ஸ்லாம் வச்சுருக்கு. இதிலே பாருங்கள்,
இது கேரளா ஸ்டைல்.
டபுள் பாக்கெட்டில் பிக் சைஸ் பாக்கெட்டு, அந்த கிரெடில் ஃபேப்ரிக்கு பேக் பிரிண்ட்டோடு வந்துடும் உங்களுக்கு.
ம் ஆமாம்.
அதே ஃபோர் டபுள் நைன் தான் நம்மக்கிட்ட. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு கலர்ஸ் வருங்க உங்களுக்கு. எல்லாமே விதவிதமாக இருக்கும் உங்களுக்கு.
Okay, super. Okay, double pocket with super check.
Material சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
Material சூப்பராக இருக்குது. டிசைன் ரொம்ப மைல்டாக இருக்குது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து இப்போ ஜீன்ஸு, டெனிம் ஜீன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா லைக்ரா மாடல் இது.
ஜீன்ஸு ஃபேடட்.
ஹெவி Lycra heavy model இப்போ பார்த்துக்கோங்க.
ஓ, ஜீன்ஸ்லேயே Lycra.
இதுலேயே வந்து நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. எல்லாமே ஃபோர் டபுள் நைன் தான் உங்களுக்கு. இதில் single packet
four double nine ரொம்ப டீசென்ட் ப்ரைஸுங்க, செம்மையாக இருக்குது.
உங்களுக்கு சிங்கிள் பாக்கெட் டபுள் பாக்கெட் நம்மக்கிட்ட அதிகமான ப்ரைஸே அதுதானா. நீங்கள் டூ எக்ஸ்எல் த்ரீ எக்ஸ்எல் எடுத்தீங்கனாலும் ஃபோர் டபுள் நைன் தான் அதிகமான ப்ரைஸ் இருக்குது. இதில் உங்களுக்கு சிங்கிள் பாக்கெட் டபுள் பாக்கெட் எல்லாமே உங்களுக்கு கிடச்சிடும் உங்களுக்கு.
சூப்பர்.
இதில் கலர் வெரைட்டி நான் இன்னும் நிறையா இருக்குது. நான் சும்மா வீடியோக்காக கொஞ்சம் கொஞ்சம் காட்டுறேன் நான்.
ஆ, இது என்ன சைஸு?
இப்போ அடுத்து பார்த்தீங்க இது எம் சைஸ்ண்ணா,
இது எம் சைஸு. இது எல்லாம் ஃபோர் டபுள் நைன் தான்.
எல்லாமே ஃபோர் டபுள் நைன் தான்.
சூப்பராக இருக்குது. இது வந்து கொஞ்சம் சின்னாவும் இருக்குது. அதே சமயம் செம்ம ஜீன்ஸு அந்த அந்த மாடல்லையே சூப்பராக இருக்குது.
அடுத்து இங்கே பாருங்கள்,
Wow, white.
Party wear
ம் பார்ட்டி வேர் ஒயிட்டு சூப்பர்.
சும்மா சூப்பராக இருக்கும். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா பத்து கலர்ஸ் வந்துருக்கு. ரெகுலர் இது நல்லா ஹெவியான ஃபேப்ரிக்கு, நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. வெளியில் இந்த லோ கிளாஸ்லாம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் இம்போர்ட் ஃபேப்ரிக் தான்.
ஓ, நைஸாக இருக்குது, செம்ம நைஸாக இருக்குது.
சூப்பராக இருக்கும். நான் ஃபார்மலுக்கு சூப்பராக இருக்குது உங்களுக்கு.
ம் ஈவினிங் பார்ட்டிக்கெலாம் செம்மையாக இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா ஃபோர் டபுள் நைன் தான்.
அதுலேயே கலரு அதே தானே அது?
அதே தான் கலர்ஸ் பத்து கலர் அவைலபிள் இருக்கு.
வாவ், செம்மங்க, சூப்பராக இருக்குது. இது என்ன, இது ஃபோர் டபுள் நைன் தானா?
எல்லாமே ஃபோர் டபுள் நைன் கலெக்ஷன் தான்.
செம்ம கலர் பாருங்கள், செம்ம.
நான் ஃபோர் டபுள் நைன் கலெக்ஷன் மட்டுமே எவ்வளோ காட்டியிருக்கேன் பார்த்துக்கோங்க. இது போக இந்த பாருங்கள் ரேக்கில் இருக்கிறது எல்லாமே ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான் உங்களுக்கு.
அப்படியா? ஓகே, நம்ம பார்த்தது எல்லாமே இங்கே இருக்குது.
எல்லா வெரைட்டி அவ்வளோ வெரைட்டி இருக்குது நம்மக்கிட்ட.
செம்மையாக இருக்குது. இந்த ஷர்ட்டு செம்ம, ஈவெண்ட்டு ஷர்ட்டு.
ஈவன் ஷர்ட்டு சூப்பராக இருக்கும். குவாலிட்டி வைஸாகவும் ஃபினிஷிங் தாராளம் போடலாம்.
இது எப்படி எப்படி வெயிலெலாம் போடலாமா அது?
நல்லா கூலிங்காக இருக்கும். வெயிலில் ஏறும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூலிங் கொடுக்குது.
ம்
அது சொல்கிறேன், இது ஃபேப்ரிக் வந்து இம்போர்ட் ஃபேப்ரிக்கு.
ஏன்னா நம்ம
சிலது என்னன்னா சாட்டின் போட்டு பண்ணுறாங்க. அந்த ஃபேப்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா எரியும் வெயில் பட வெயில் பட.
ம்
இது என்ன ஆனால் உங்களுக்கு ஆஃப் கூலிங் ஆகும் உங்களுக்கு அப்படியே.
ஓகே. இது வந்து இது சைஸ் என்னது? என்ன சைஸ்?
இது எம்எல் எக்ஸ்எல் மூணு சைஸ் வருதுன்னா இது வந்து எல் சைஸ் எனக்கு கரெக்டாக இருக்கும்.
இது எல் அது? ம்
இப்போ நான் போட்டோம்னா எனக்கு இது கரெக்டாக இருக்கும்.
ஓகே. ஆனால் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் கிடைக்குமா?
எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள் இருக்குது.
எக்ஸ்எல் வரைக்கும் கிடைக்கும்.
இப்போ நான் அடுத்து வேறு மாடல் காட்டுறேன்.
ஹாய், இப்போ வந்து நம்ம அடுத்து என்ன ஷர்ட் பார்க்குற போகிறோன்னா முந்நூற்றி தொண்ணூறுரூவா ஷர்ட்டு. இது வந்து லெலின் மாடல். துணி நல்லா சாஃப்டாக இருக்கும். லெலின் மாடல் இது. வெரைட்டி ஒன்று ஒன்று ஒவ்வொரு வெரைட்டி தான் இருக்கும். இது சைஸ் வந்து S, M, L, X L, double X L, triple X L வரையும் நம்மகிட்ட இருக்குது. எஸ்ஸில் இருந்து எக்ஸ்எல் வரையும் வெறும் முந்நூற்றி தொண்ணூறு தான் வரும். டபுள் எக்ஸ்எல், ட்ரிபிள் எக்ஸ்எல் மட்டும் நானூற்றி ஐம்பது ரூபா வரும். இப்போ நீங்கள் பார்க்குற எல்லாமே முந்நூற்றி தொண்ணூறுரூவா ஷர்ட் தான். கலர் கலெக்ஷன் அதிகமாகவே இருக்குது. நாங்கள் ஒரு சாம்பிளுக்கு தான் இப்போ காமிச்சிக்கிட்டு இருக்கோம். கலர் ஃபுல்லாக பாருங்கள், இது ஃபுல்லாக செக்குடு மாடல் தான். காட்டன் கிளாத்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டியாக இருக்கும். கலர்ஸ்லாம் நல்லா வெரைட்டி கலர் நிறையா வந்திருக்கு இந்த வட்டம். அடுத்து வந்து நம்ம இப்போ பிரிண்டட் பார்க்க போகிறோம். இது ஃபுல்லாக பிரிண்டட் மாடலு. இதுவும் அதே சைஸ் இதில் தான் வரும். இது கொஞ்சம் ஷைனிங் மாடலில் வரும். வெரைட்டி அதிகமாகவே இருக்குது. நீங்கள் கடைக்கு வாங்க, வந்தீங்கன்னா உங்களுக்கு வெரைட்டி பார்க்கலாம். வீடியோவில் அவ்வளோவா எல்லாத்தையும் நாங்கள் வந்து காமிக்க முடியாது. அதனால் சாம்பிளுக்கு தான் இப்போ நாங்கள் காமிச்சிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டி வரும். இது எல்லாமே வெறும் முந்நூற்றி தொண்ணூறுரூவா மட்டும்தான்.
அடுத்து நம்ம காட்டனில் வந்து த்ரீ நைன்ட்டி மாடல் ஷர்ட்ஸ் பார்க்க போகிறோம். இது எல்லாமே பிளெயின் பியூர் காட்டன் ஐட்டம் தான் உங்களுக்கு. உங்களுக்கு பியூர் காட்டனில் பார்த்தீங்கன்னா லாங் ஃபிட் மாடலும் இது எல்லாமே எம் சைஸ் தான் உங்களுக்கு. சைஸ் லென்த்து நல்லா இருக்கும் உங்களுக்கு. கலர் நல்ல நிறைய கலர்ஸ் வந்துருக்கு தீபாவளி டைம்னால உங்களுக்கு அவைலபிள் நிறையா இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா நேராக வந்தீங்கன்னா இன்னும் நிறையா கலர்ஸ் பார்க்கலாம். ஆன்லைனில் வேணாலும் ஆன்லைனில் ஆர்டர் போட்டுக்கலாம். வாட்ஸ்அப்பில் வீடியோ காலில் வாங்க, எடுத்து காட்டுறேன். ஓகேனா நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபோட்டோஸ் வந்து சென்ட் பண்ண முடியாது இப்போ இருக்கிற நிலைமைக்கு. ஸோ வந்து ஆன்லைனில் வீடியோ காலில் வாட்ஸ்அப்பில் வந்துருங்க. வாட்ஸ்அப்பில் என் நம்பர் வந்து உங்களுக்கு இதில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். இது போக பார்த்தீங்கன்னா பிளெயினில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு நான் காட்டுறேன் பாருங்கள். இது ஃபுல்லாக பிளெயின் கலெக்ஷன் தான் உங்களுக்கு. இது வந்து எஸ்ஸு, எம்மு, எல்லு, எக்ஸ்எல் நாலு சைஸ் அவைலபிள் இருக்குது. ப்ளஸ் டூ எக்ஸ்எல், த்ரீ எக்ஸ்எல்ல கொஞ்சம் கலர்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். எல்லாத்துலேயும் பிளெயின் இருக்குது உங்களுக்கு எல்லாமே. இது எஸ்எம்எல் எக்ஸ்எல் எல்லாமே முந்நூற்றி தொண்ணூறுரூவா வரும். இதே டூ எக்ஸ்எல் த்ரீ எக்ஸ்எல்லாம் ஃபோர் டபுள் நைன் வரும். அதே போல் கிஃப்ட்டுங்க நிறையா வந்திருக்கு, அதை பற்றி பேசுவோம் வாங்க. கிஃப்ட்டு பற்றி சொல்லியிருந்தோம் இல்லையா? அந்த கிஃப்ட் எப்படின்னா, எங்கள் நம்ம கடையில் ஏற்கனவே நிறைய ரேட்டு கம்மியாக தான் கொடுத்துருக்கோம் தீபாவளிக்கு ஆஃபர். அது போக வருஷம் வருஷம் எப்போவுமே என் கஸ்டமருக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுப்பேன் நான். அது மாதிரி வந்து இந்த வட்டம் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே எடுக்கிற எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா இந்த நெக் பேண்ட் கொடுக்குறேன். இந்த நெக் பேண்ட் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஆட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இதே நெக் பேண்ட் தான் உங்களுக்கு என் மேக்னெட்டோட தான் வந்துருது. இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைன் வருது. சிக்ஸ் ஹண்ட்ரட் மதிப்புள்ள நெக் பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாருக்குமே வந்து ஒரு நெக் பேண்ட் கம்பல்சரி கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Noise branded ஏர்பேடு earbuds Noise கம்பெனிலேருந்து இருக்குது. இதோட price இது வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே எடுக்கிற எல்லாத்துக்குமே வந்து ஒரு இது கண்டிப்பாக கொடுத்துருவேன். இதோட பேட்டரி ஹவர்ஸ், அதாவது மியூசிக் ஹவர்ஸே பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபார்ட்டி ஃபைவ் ஹவர்ஸ் கொடுத்துருக்காங்க பிளேபேக்கு. இது ஒரிஜினல் ஐட்டம் நாய்ஸு. இது மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே எடுக்கிற எல்லாத்துக்குமே வந்து இந்த இதில் வந்து ஒன்று கிஃப்டாக கொடுத்துருவேன்.
அடுத்து பார்த்தீங்கன்னா காட்டன் ஐட்டம்னா காட்டன் பேண்ட் ஐட்டம் வந்திருக்கு. காட்டன் ஐட்டத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மலாக யூஸ் பண்ணுற காலேஜ் யூஸ்க்கு, ஒர்க் யூஸ்க்கு எல்லாத்துக்குமே காட்டன் தான் நம்ம யூஸ் ஆகுது. இது பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. Twenty eight, thirty, thirty two, thirty four, thirty six, thirty eight, forty, forty two வரைக்கும் நமக்கு அவைலபிள் இருக்குது. கலர் சார்ட் வந்து நிறையா வரும் உங்களுக்கு. காட்டனை பொறுத்தளவு எல்லாமே ஆஃபீஸ் ஃபிட்டு தான், உங்களுக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இது எல்லாமே price பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபாலேருந்து அதிகபட்சம் போனால் ஐநூற்றம்பது ரூபா வரும் காட்டனை பொறுத்தளவு. உங்களுக்கு இதில் பிளெயின் கலெக்ஷனும் இருக்குது, கொஞ்சம் மாடல்ஸும் நிறையா இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு மாடல் கலர்ஸ் மட்டும் காட்டுறேன் காட்டனில். இந்த மாதிரி லைட் பிரிண்டிங் ஐட்டமும் இருக்குது நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வெரைட்டி மட்டும் எவ்வளோ இருக்குது மட்டும் பாருங்கள். அதே மாதிரி இந்த மாதிரி லைட்டாக கட்டம் போட்டது வேணுனாலும் இருக்குது நம்மக்கிட்ட. இப்போ உங்கள் காட்டன் பேண்டில் மட்டும் பார்த்துக்கோங்க, இவ்வளோ மெத்தட் இருக்குது. இதுலேயே உங்களுக்கு போலோ மாடல் புதுசாக வந்திருக்கு, குர்கா மாடல் வந்திருக்கு. உங்களுக்கு வெரைட்டி பொறுத்தளவு நிறையா வந்திருக்கு மாடல்ஸு. தீபாவளிக்கு நிறையா கலெக்ஷன் இன்னும் வர வேண்டியிருக்கு. நீங்கள் நேராக வாங்க, நிறையா எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இது பார்க்குற போது ஜீன்ஸு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காட்டன் ஜீன்ஸ் ஐட்டம் உங்களுக்கு அடுத்து காட்டுறேன். அடுத்து வந்து நம்ம ஜீன்ஸ் பார்ப்போம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா காட்டன் ஜீன்ஸ் தான். காட்டன் ஜீனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா price எனக்கு வெறும் ஐநூறுரூவாலேருந்து ஸ்டார்ட் ஆகும் நம்ம கடையில். ஐநூறுரூவா தான் வரும், ஸ்டார்ட்லாம் ஆகாது. ஐநூறுரூவா தான் நம்மக்கிட்ட price ஜீன்ஸை பொறுத்தளவு. அது காட்டன் ஜீனை பொறுத்தளவு ஐநூறுரூவாய்க்கு தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். காட்டன் ஜீன்லேயே இவ்வளோ கலர்ஸ் இருக்குன்னு பாருங்க உங்களுக்கு. இது போக ஜீன்ஸ் இருக்குது.
না না কটন।
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ் ஃபிஃப்டி வரைக்கும் அவைலபிள் இருக்குது ஜீன்ஸை பொறுத்தளவு. சைஸ் இருபத்தெட்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குண்ணா. உங்களுக்கு forty two, forty four, sorry forty four வரைக்கும் இருக்குது. ஃபார்ட்டி ஃபோர்னா கொஞ்சம் price மாறும். இதிலே பார்த்தீங்கன்னா இந்த tone model, six pocket, cargo models எல்லாமே வந்திருக்கு இப்போ புதுசாக நிறையா நம்மக்கிட்ட.
இதெல்லாம் டோன் மாடல்.
ஆ டோன் மாடலும் இருக்குது, கார்கோ சிக்ஸ் பாக்கெட் ஐட்டமும் வந்திருக்கு. இல்லை ஜாக்கர்ஸ் மாடல்னா ஜாக்கர்ஸ் மாடல் இருக்குது சிக்ஸ் பாக்கெட்லேயே நம்மக்கிட்ட. பேகி டைப் இருக்குது. மாடலை பொறுத்தவரை நிறையா இருக்குண்ணா, காட்டிக்கிட்டே இருக்கலாம், நமக்கு டைம் தான் பத்தாது. நீங்கள் நேராக வந்தீங்கன்னா இன்னும் நிறையா மாடல் பார்க்கலாம். நம்ம கடையில் ட்ரையல் ரூம் இருக்குது, நீங்கள் போட்டு பார்த்து எடுத்துக்கலாம் நம்ம இதில்.
ஹாய், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா மதுரையில் தெற்குமாசி வீதி லலிதா ஜுவல்லரிக்கு அப்படியே ஆப்போசிட் லுக் அட் மீ ஷாப்பில் இருக்கோம். இப்போ வந்து நம்ம கிட்ஸ் வேர் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ ஷர்ட் பாருங்கள், இது வந்து ஒரு வயசுலேருந்து பதினாலு வயசு வரை இப்போ கிட்ஸில் இது பண்ணிடுவோம். இது காட் இப்போ காமிக்கிறது வந்து காட்டன் ஷர்ட் தான் நான் இப்போ உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். பிளெயினு, செக்குடு, இந்த மாதிரி வெரைட்டி ஃபுல்லாக நம்மகிட்ட இருக்குது. பிரிண்டட் மாடல் இருக்குது. இப்போ அதிகமாக இப்போ கேட்குறது பசங்களுக்கு டபுள் பேக்கெட்டு அண்டு பிரிண்டடு ரெண்டுமே வந்துடும். ஒரு வயசுலேருந்து பதினாலு வயசு வரை வந்துடும். செக்குடு வரும், பிளெயின் வரும், எல்லா வெரைட்டியுமே வந்துடும். கலர்ஸ் நிறையா இருக்குது பாருங்கள். நான் காமிக்கிற கலர்லாம் காட்டன் கிளாத்து, துணி நல்லா இருக்கும். டிசைன்லேயும் வரும், ஷைனிங் கிளாத்லேயும் வரும், இந்த மாதிரி செக்குடு ஐட்டத்துலேயும் வரும், இந்த மாதிரி பிரிண்டட் வந்துடும். இந்த மாதிரி பிரிண்டட் ஐட்டம் கலர்ஸ்லாம் பாருங்கள். இது அந்த ஷைனிங் கிளாத் சொன்னேன்ல, அதுலேயே வரும். இந்த மாதிரி செக்குடு ஐட்டமும் வரும்.
இதெல்லாம் என்ன ரேஞ்ச் வரும்க்கா?
இது த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஷர்ட் இருக்குது. அதாவது ஒரு வயசுலேருந்து பதினாலு வயசு வரையும் இது வந்து இதாகும். த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகி த்ரீ எயிட்டி வரை வரும். ஷர்ட் லுக் மட்டும் பாருங்கள். இப்போ கிட்ஸுக்கு ஷர்ட் பார்த்தோம். இப்போ வந்து பேண்ட் வெரைட்டி பார்க்குறோம். இது வந்து லைக்ரா மாடலு. கலர்ஸ் பாருங்கள். இதுவும் அதே மாதிரி தான். ஒரு வயசுலேருந்து நம்மகிட்ட பதினாலு வயசு வரை இருக்குது. இது ஃபுல்லாக லைக்ரா. லைக்ராலாம் வாங்கினீங்கன்னா வெறும் டூ ஃபிஃப்டிலேருந்து த்ரீ ஃபிஃப்டியோட முடிஞ்சிடும். அதாவது பதினாலு வயசுக்கே. இது ஜீன் மாடலு, பிரிண்டடு. இப்போ பசங்க அந்த அப்படி பிரிண்டடு இப்படி கேட்குறாங்க, பிரிண்டட் மாடல் வந்துடும். ஒவ்வொரு பேண்ட்டும் ஒவ்வொரு வெரைட்டி இருக்கும். இப்போ காமிக்கிறது ஃபுல்லாக இப்போ ஜீன் மாடலு. இப்போ பசங்க இப்போ கேட்குறது ட்ரெண்ட்லியாக இப்போ சிக்ஸ் பேக்கெட் கேட்குறாங்க. அதுக்காண்டியே இப்போ சிக்ஸ் பேக்கெட் கொண்டு வந்திருக்கோம். சிக்ஸ் பேக்கெட் இருக்குது. அதே பதினாலு வயசு வரையும் நம்மகிட்ட இருக்குது. அது மாதிரி ரெண்டு வெரைட்டி மூணு வெரைட்டி இருக்குது சிக்ஸ் பேக்கெட்லேயே மாடலு. கலர்ஸும் இன்னும் நிறையா தான் இருக்குது. நாங்கள் சும்மா இதுக்கு தான் கா சாம்பிளுக்கு தான் இப்போ காமிச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த இது ஃபுல்லாக இப்போ சிக்ஸ் பேக்கெட் பார்த்தீங்க. அடுத்து வந்து நான் உங்களுக்கு எயிட் பேக்கெட் காமிக்கிறேன் பாருங்கள். கிட்ஸுக்கு கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரி இது ஃபுல்லாக எயிட் பேக்கெட் மாடலு. இது ஃபுல்லாக எயிட் பேக்கெட்டு. கலர்ஸ் இருக்குது. இந்த பாருங்க, இப்போ நம்ம பார்க்குறது வந்து சார்ட்ஸ் பார்க்குறோம். காட்டன் டைப்பு இது. இது வந்து வெறும் நூற்றி இருபது ரூபா தான் வரும். இதிலே ஸ்ட்ரைப்டு, இது கட்டம் எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி டிசைனும் வரும். வெறும் நூற்றி இருபது ரூபா தான். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வரும். இந்த மாதிரி ஸ்கொயர் டைப்பு. இதுவும் ரேஞ்ச் ஒரே ரேட்டு தான் வரும். நூற்றி இருபது ரூபா தான் வரும்.
ஒரு பீஸ் நூற்றி இருபது ரூபாக்கா?
ஒரு பீஸ் நூற்றி இருபது ரூபா வரும்.
ஓஹோ,
இது ஃபுல்லாக ஸ்கொயர் டைப்பு. இது வந்து Lycra model, two way Lycra சொல்கிறோம்ல அந்த இது.
ஓகே,
இதுவும் கலர் பாருங்க. இதுவும் அதே நூற்றி இருபது ரூபா தான் வரும் ரேட்டு. கலர்ஸ்லாம் நல்லா இருக்கும்.
சூப்பர்க்கா. ஏர்டெல்
இப்போ நம்ம ஃபுல் ட்ராக் பார்க்குறோம். இது வந்து வெறும் நூற்றி எழுபது ரூபா தான் வரும். இதுவும் சைஸ் அதே தான் வரும். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வரும். இது வந்து டூ வே லைக்ரா, அந்த ஸ்கொயர் மாடல் இது சார்ட்ஸில் பார்த்தோம்ல அதே இது இப்போ ட்ராக்லேயும் இருக்குது. இது வெறும் நூற்றி எழுபது. கலர்ஸ் இருக்குது. நான் இப்போதைக்கு சாம்பிளுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்க்குறது வந்து six four pocket cargo type, அது மாதிரி ஜாக்கர் டைப்பு வந்துடும். ஃபோர் வே லைக்ரா. இது வந்து முந்நூறுரூபா வரும். அதில் கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஃபோர் வே லைக்ரா வந்துடும். ஜாக்கர் டைப்பு கீழே வந்துடும். முந்நூறுரூவா தான் இது.
இது போக பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வந்து பிராண்டட் இன்னர்ஸ் எல்லாமே இருக்குது. மென்ஸுக்கு தேவையான இன்னர்ஸ் எல்லாமே இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா மென்ஸோட ஃபார்மல் ஷர்ட்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, ஃபுல் ஹேண்ட் ஆஃப் ஹேண்ட் எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்கும். price பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது, இரநூத்தி எழுபது தான் வருங்க. இது போக ஃபார்ட்டி ஃபோரில் ஆஃப் ஹேண்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸ்டாக் நிறையா இருக்குது, வாங்க எடுத்துக்கலாம். நம்ம கடை எங்கே இருக்குன்னா மதுரை தெற்கு மாசி வீதியில் லலிதா ஜுவல்லருக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட் தாங்க இருக்குது. லொக்கேஷன் பெருசாக உங்களுக்கு டிஃப்ரெண்ட் இருக்காது. இது நம்ம கடை நேம் வந்து look at me.